அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேலிய இராணுவம் தற்போது மேற்கு கரையிலும் தன்னுடைய இனப்படுகொலையின் கரங்களை அகலப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தொடர்பாக முக்கியமான ஒரு விடயம் லெபனானிலிருந்து வெளியாக இருக்கின்றது. எதிர்பாராத விதமாக சிரியாவிலிருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் காசாவிலும் லெபனானிலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தெற்கு காசாவில் இரண்டாவது உதவி தொடரணி மீது மீண்டும் இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதலை நடத்தியிருக்கின்றமை மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே ஐநாவினுடைய உலக உணவு திட்டத்தின் ஊடாக அங்கு பட்டினியால் வாடும் காசா மக்களுக்காக, பாலஸ்தீன குழந்தைகளுக்காக மருந்து பொருட்கள் மற்றும் பால்மா உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்ட போது அந்த தொடரணியின் உடைய வாகனம் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை இஸ்ரேலிய இராணுவத்தினர் நடத்தியிருந்தமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக உணவு திட்டம் WHO என்ற குறியீடு மிகப்பெரிய அளவில் வாகனத்தில் பொறிக்கப்பட்ட போது, வாகனத்துடைய மேல் பக்கமாக இருக்கலாம், பக்கவாட்டிலாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் அந்த சின்னம் பொறிக்கப்பட்ட போது தெரிந்து கொண்டே காசாவில் இருக்கக்கூடிய அந்த உதவி வாகன தொடரின் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இஸ்ரேல் தன்னுடைய கொடூரத்தை அரங்கேற்றியிருந்தார்கள். அந்த தாக்குதலுக்கு பலரும் கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னதைப் போல இவர்கள் வெறும் கண்டனங்களை வெளியிடுவதே அவர்களின் வேலையாக இருக்கின்றது. அதை கடந்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் ஏதாவது செய்கின்றார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் கூற வேண்டும். அவ்வாறான சூழலில் தற்பொழுது மீண்டும் அமெரிக்காவை தலைமையாக கொண்ட அனேரா என்று ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு உதவி தொண்டர் அமைப்பினுடைய வாகன தொடரணி மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற மிகப்பெரிய துயரமான செய்தியும் ஒன்று வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த அனேரா என்ற நிறுவனம் அமெரிக்க நிறுவனமாக இருந்தாலும் கூட காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக தனியார் தொண்டர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். ராஃபாவில் மிக மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு மருந்து பொருட்கள், அத்தியாவசிய மருந்துகளை கொண்டு சென்ற வாகன தொடரின் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனேராவினுடைய பாலஸ்தீன நாட்டு இயக்குனர் சாண்ட்ரா ரஷீத் இந்த தாக்குதல் தங்களுக்கு அதிர்ச்சியூட்டும் வகையில் அமைந்திருப்பதுடன் மருந்து பொருட்களை கொண்டு சென்றவர்கள் மீது உதவி தொடரணி என்று சொல்லி அது அடையாளப்படுத்தப்பட்ட பின்னரும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றமை மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சியை தமக்கு ஏற்படுத்தியதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இத்தகைய தாக்குதல்கள் முழுக்க முழுக்க காசாவுக்குள் உதவி பொருட்கள் கொண்டு செல்வர்களை அச்சுறுத்தி அங்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை உணவு, மருந்து, அத்தியாவசிய பொருட்களை கூட கிடைக்காமல் செய்வதற்கான இஸ்ரேலினுடைய வழிமுறை அன்றி வேறொன்றும் அல்ல என அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக நாங்கள் ஆரம்பம் முதலே பார்க்கின்றோம், காசாவில் குறிப்பாக உதவி பொருட்களை கொண்டு செல்பவர்கள் மீது தாக்குதலை நடத்துவதை தன்னுடைய இராணுவ நடவடிக்கையின் ஒரு அங்கமாகவே இஸ்ரேல் வைத்திருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து, அங்கு மக்கள் உணவின்றி மருந்தின்றி கொடூரமாக அவர்களை உயிரிழக்க செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்தில் தான் இவ்வாறான தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த 10 மாதங்களில் உதவி தொடரணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் 100க்கும் மேற்பட்டவை இருக்கலாம். நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அங்கு உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆனால் ஜனநாயகம் குறித்து பேசக்கூடிய அமெரிக்காவும் ஏனைய நாடுகளும் உதவி தொண்டர்கள் மீதும், அதுவும் தங்களுடைய நாட்டை சேர்ந்த தன்னார்வ தொண்டர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலை கூட கண்டும் காணாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இங்கே பதிவாக இருக்கின்றது. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு அறிக்கையாளர் அல்பான்ஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார், ருவாண்டா போஸ்னியாவில் நடைபெற்ற இனப்படுகொலையில் உலகம் எவ்வாறு இனப்படுகொலையாளர்களிடம் தோல்வியுற்றதோ அதே போன்று பாலஸ்தீன விவகாரத்திலும் உலகம் தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையும் உலக மனித உரிமை அமைப்புகளும் ஏனைய நாடுகளும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அல்லது மிகப்பெரிய நாடுகள் தெரிந்து கொண்டே இந்த இனப்படுகொலையின் பங்காளிகளாக இருக்கின்றார்கள் என ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இனப்படுகொலை தொடர்பான சிறப்பு அறிக்கையாளர் அல்பான்ஸ் அம்மையார் அவர்கள் ஒரு மிக கடுமையான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ருவாண்டாவில் போஸ்னியாவில் நடைபெற்ற இனப்படுகொலை, அங்கு லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் வரலாற்றில் பார்த்திருக்கின்றோம். அந்த வரலாறு தற்போது கண்ணுக்கு முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, காசா அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அங்கிருக்கும் மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபுலக நாடுகள் வெறும் கண்டனத்தை வெளியிட்டுவிட்டு அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா மேற்குலகம் இனப்படுகொலையாளிக்கு ஆயுதத்தையும் ஆதரவையும் கொடுத்து இன்னமும் அந்த மக்கள் மீது கொடூரத்தை செய்வதற்கு அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அவர் குறிப்பிடுகின்றார், காசாவில் அட்டூழியத்தை மேற்கொண்டவர்கள் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேமில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக கணிக்க முடியாத அளவில், அதாவது அங்கு எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன, ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை, அங்கு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று கணிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான இனப்படுகொலை அங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அக்டோபர் 7 பின்னர் மட்டும் இஸ்ரேல் இராணுவத்தினர் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளினால் மேற்கு கரை, அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை ஜெருசலேம் பகுதிகளில் 637 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 154 பேர் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையையும் காசாவை போல மாற்றுவதற்கு இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை மந்திரி, இஸ்ரேலினுடைய அமைச்சர்கள் அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். இந்த எச்சரிக்கையை கண்டும் காணாமல் இருந்துவிட்டால் நிச்சயமாக ருவாண்டா போஸ்னியா இனப்படுகொலை போன்ற இனப்படுகொலை தான் பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேலிய இராணுவத்தாலும் இஸ்ரேலிய அரசாலும் மேற்கொள்ளப்படும் என்பதை நாம் குறிப்பிடவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான சிறப்பு அறிக்கையாளர் அல்பானிஸ் என்ற அந்த பெண்மணி தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் பின்னர் இவருடைய கருத்துக்களின் பின்னர் இந்த உலகம் என்ன செய்ய போகின்றது அல்லது வழக்கம் போன்று பார்வையாளர்களாகத்தான் இருக்க போகின்றார்களா என்பது தெரியாத விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் துல்கர் ஏமில் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 14 பேர் காயமடைந்திருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதேபோல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் பிரதேசத்தில் இடம்பெற்ற மோதலில் ஜெனின் படையணியை சேர்ந்த முக்கியமான ஒரு தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இடம்பெற்ற மோதல்களில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களும் தற்போது அதிகரித்திருக்கின்றமையால் மேற்கு கரையிலும் ஒரு பதற்றகரமான சூழல் அங்கே ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் நடத்தியிருந்தார்கள். 320 ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் கொண்டு அந்த நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் இஸ்ரேலினால் மறைக்கப்பட்டிருந்தன. இதை பல ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். தற்போது லெபனானை தலைமையகமாக கொண்ட அல் மயாதின் தொலைக்காட்சி ஊடகம் அதிகாரபூர்வமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய துல்லியமான ட்ரோன் தாக்குதலில் யூனிட் 8200 8200 என்று சொல்லக்கூடிய படையணியின் தலைமையகம் முற்றாக தாக்கி அளிக்கப்பட்டது. அதை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்களை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த செய்திகளை விடுவதற்கு மிக கடுமையான தடை அங்கு விதிக்கப்பட்டிருந்தமையால் அந்த விடயங்கள் தற்போது வரை வெளியாகாமல் இருந்தது. டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய கிளிலோட் தளம் ஆபரேஷனும் சக்சஸ், அதாவது வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது. ஆளில்லா விமானங்கள் 6 ஹிஸ்புல்லாவினுடைய ஆளில்லா விமானங்கள் உள்ளே சென்று தாக்கி அளித்திருக்கின்றன இஸ்ரேலினுடைய தளங்களை என்றவர் குறிப்பிட்டிருப்பதுடன், இந்த தளங்கள் மீதான தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் உடனடியாக அந்த பிரதேசத்திற்கு ஊடகவியலாளர்களின் அணுகல் தடுக்கப்பட்டது. அதை சுற்றி ஒரு அவசர பாதுகாப்பு காவலரண் அமைக்கப்பட்டது. இஸ்ரேலை சேர்ந்த மக்கள், ஊடகவியலாளர்கள் கூட அங்கு செல்ல முடியாத ஒரு நிலை இஸ்ரேலால் ஏற்படுத்தப்பட்டது. இது தற்போது அங்கு ஒரு மிகப்பெரிய அளவில் கட்டிடங்கள் வெடித்து சிதறக்கூடிய, தீப்பற்றக்கூடிய காட்சிகளை அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் கண்டிருப்பதாகவும் அது தொடர்பான ஆவணங்களை அவர்கள் பதிவு செய்திருப்பதாகவும் யூனிட் 8200 என்ற படையணி மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டிருப்பதான செய்திகளை தற்போது அல்மயாதின் தொலைக்காட்சி தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய கட்டளை தலைமையகம் என்று சொல்லக்கூடிய 8200 படையணியினுடைய தலைமையகமும் அங்கு அழிக்கப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ட்ரோன்கள், ராக்கெட்டுகள், ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேல் இராணுவத்தின் 210வது, அதாவது கோலான் படைப்பிரிவு காசாவில் ஆரம்பத்தில் நடவடிக்கைகளை முன்னின்று நடத்தியதில் முக்கியமான இந்த சிறப்பு படையணி கோலான் சிறப்பு படையணி பிரிவின் தலைமையகம் மீதும் ஹிஸ்புல்லா நேற்றைய தினம் தற்கொலை ட்ரோன்கள், அதாவது காமி ஷாகித் ட்ரோன்களை பயன்படுத்தி மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். 3 மணி நேர இடைவெளியில் 8 தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய வேறு முகாம்கள் மீதும் ஹிஸ்புல்லாவினால் தாக்குதல் நடத்தப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தினர் மத்தியில் உயிரிழப்புகள், காயப்படுத்தல்கள் மற்றும் இராணுவ தளபாடங்களுக்கு பல சேதங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற தகவலை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல சிரிய இராணுவத்தினரும், சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவத்தினரா அல்லது சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களா என்று சொல்ல முடியாது, இஸ்ரேலிய இராணுவ தளங்களின் மீது மிகப்பெரிய அளவில் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நேற்று நடத்தியிருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. பல தாக்குதலை தாங்கள் அயன்டோம்கள் மற்றும் இடைமறிப்புகளூடாக இடைமறித்து அழித்து விட்டோம் என இஸ்ரேலிய IDF இராணுவம், ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்தாலும் கூட பல ட்ரோன்கள் இஸ்ரேலிய பகுதிகளுக்குள் விழுந்து வெடித்திருப்பதாகவும் அது தொடர்பான சேத விவரங்களை இஸ்ரேல் இராணுவம் வெளியிடவில்லை என்ற தகவலும் தற்போது வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், சிரிய லெபனான் எல்லையில் சிரிய இராணுவத்தினுடைய காவலரன், அதாவது சோதனை சாவடியில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் முக்கியமாக ஹிஸ்புல்லாவை சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதில் சிரியாவினுடைய ஒரு இயக்கத்தை சேர்ந்த, ஈரான் ஆதரவு பெற்ற சிரிய இயக்கத்தை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு நபரும் கொல்லப்பட்டிருந்தார். சிரிய சோதனை சாவடியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் சிரியாவை சீண்டும் செயற்பாடு என இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா, சிரியா போன்ற நாடுகளும் மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது சிரியாவிலிருந்தும் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே கமாஸ், ஹிஸ்புல்லா ஹவுதிகள் மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக செய்து வரும் சூழ்நிலையில் தற்போது சிரியாவிலிருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து மத்திய கிழக்கில் நடந்து வரும் பதட்டங்கள் அனைத்திற்கும் அமெரிக்கா தான் காரணம் என ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். காசாவிலும் சரி, லெபனானிலும் சரி, போர் இந்த அளவு தூரம் விரிவடைந்து செல்வதற்கும் போர் தீவிரமடைவதற்கும் அமெரிக்கா தன்னுடைய சொந்த நலன்களுக்காக, அமெரிக்கா அந்த பிராந்தியத்தில் மேலாதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக செய்யக்கூடிய சதி நடவடிக்கைகள் தான் முழுக்க முழுக்க காரணமாக இருக்கின்றது.
மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மக்களின் உயிர்களை விட அந்த பிராந்தியத்தில் தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதில் தான் அமெரிக்கா கவனம் செலுத்துகின்றார்கள். அமெரிக்காவினுடைய எல்லையற்ற தங்கு தடையின்ற உதவியின் காரணமாகவே இஸ்ரேல் இவ்வாறான பொதுமக்கள் மீதான கட்டமைப்புகளின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி வருகின்றது என்ற குற்றச்சாட்டை ரஷ்யா ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா மீதும் முன்வைத்திருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்காவின் உடைய மத்தியஸ்த பங்கை வகிப்பதாக அமெரிக்கா காட்டிக்கொண்டாலும் கூட வாஷிங்டனுடைய விருப்பம் அங்கு போரை நிறுத்துவது அல்ல, தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது, அங்கு இஸ்ரேலை பயன்படுத்தி தன்னுடைய எதிரிகளை இல்லாமல் செய்வதுதான் அமெரிக்காவின் நோக்கம் என்று ஒரு திட்ட தெளிவான செய்தியை ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் தற்போது விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமான செய்தியாக, மேற்கு கரையில் IDF இராணுவத்தினுடைய சோதனை நடவடிக்கைகள் பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலையின் அடுத்த முக்கியமான ஒரு பரிணாமம் என ஈரானின் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் நாசர் கனனி அவர்கள் வெளியிட்டிருப்பதுடன், காசா இனப்படுகொலையின் அடுத்த பகுதியாக மேற்கு கரை இனப்படுகொலை இவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையையும் இனவெறியையும் போர்க்குற்றச்சாட்டுகளையும் முடிவுக்கு கொண்டு வர உலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலும் முன்வர வேண்டும். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உடனடியாக ஒன்று கூடி இஸ்ரேலினுடைய பாலஸ்தீனத்துக்கு எதிரான இனப்படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என ஈரான் ஒரு அவசர கோரிக்கையை உலக நாடுகளுக்கும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் விடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.